Hello friends, welcome back to my channel Gramathu thozhi jas. இன்றைக்கி ஒரு குட்டி அறுவடையும் மரத்தூள் அடுப்பும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிழங்கு நல்லா அட்டகாசமாக வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் டைம் விட்டு அதுக்கப்புறம் அறுவடை பண்ணியிருக்கலாம், நல்லா முத்தி இருந்திருக்கும். ஆனால் எலி வந்து நோண்ட ஆரம்பிச்சிருச்சு, அதனால தான் நோண்டிட்டேன். பார்த்திங்கன்னா இதை எடுத்து கொண்டு நட வை நட்டு வைக்க போகிறேன். இது வந்து புது செடியாக நமக்கு இன்னும் நிறைய கிழங்கு கிடைக்கும். அந்த கிழங்கோடயே வச்சிடலாம், அப்போ தான் செடி வந்து காயாமல் நமக்கு வளர்ந்து வரும். தண்டு மட்டுமே எடுத்து வைக்கலாம், வேர் இருந்துச்சுன்னா வரும் தான். ஆனாலும் நான் கிழங்கோடயே வைக்கிறேன். இப்போ இதை நட்டு வச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிறத வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். வாங்க அறுவடை பண்ணலாம். அது மாட்டுக்கு நமக்கு கிழங்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். பார்த்திங்களா இவ்வளோ செடி இருக்குது. அறுவடை பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒடிச்சு எடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா மேலே இருக்க தண்டு மட்டும் வருது, ஒடிஞ்சு ஒடிஞ்சு வந்துருச்சு. அதனால் ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு காமி அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா மஞ்சள் செடி கூட நல்லா தான் வந்துட்டுருக்கு. நம்ம இப்போ இதை அறுவடை பண்ணலாம். பாருங்கள், ஒடிஞ்சு வந்துச்சு, வெறும் வேர் மட்டும்தான் வந்திருக்கு. கிழங்கு இருக்குது தான், ஆனாலும் பரவாயில்ல. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, பிடுங்கவே முடியல ஒரு கையால். ஆனாலும் நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக கிழங்கெல்லாம் ஒடிஞ்சு ஒடிஞ்சு அப்படியே கீழே நின்றுக்குது. ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இதை கூட நம்ம அடுத்தது நட்டு வச்சா நமக்கு கிடைக்கும். இந்த கிழங்கு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்தோடனே நீங்கள் அந்த தண்டு பகுதி கிடச்சிச்சின்னா வேரோடு அதை மட்டும் கூட நட்டு வச்சுட்டு கிழங்கா நீங்கள் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திடலாம். எப்படியோ ஒரு வழியாக பிடுங்கி எடுத்துட்டேன் எல்லாத்தையும். பாருங்கள், இதெல்லாம் வேர் மட்டும் வந்திருக்கு, கிழங்கு உள்ளே நின்றுக்குச்சு. ஒரு வழியாக முக்கால்வாசி அளவுக்கு எடுத்தாச்சு. அவ்வளோதான், எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதில் நிறைய கிழங்கு இருக்குது பாருங்கள். பக்கத்துலேருந்து நல்லா மறுபடியும் மறுபடியும் புதுசாக வந்துகிட்டே இருக்குது. விட்டால் இன்னும் கூட கொஞ்ச நாள் கழித்து நம்ம அறுவடை பண்ணோம்னா இன்னும் நிறைய கிழங்கு கிடைக்கும். ஆனால் எலி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. விட்டால் எல்லாத்தையுமே எலி சாப்பிட்ரும், நமக்கு எதுவுமே கிடைக்காது. ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்போவுமே நீங்கள் கிழங்கு வந்து இந்த மாதிரி தண்டோடு கட் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த தண்டுமே வேக வச்சு சாப்பிடும்பொழுது நல்லாயிருக்கும், உடம்புக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பார்த்திங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான கிழங்கு, இவ்வளோ கிழங்கு நமக்கு கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே இருந்துச்சு கிழங்கு. எந்த ஒரு மருந்தும் இல்லாத கிழங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மரத்தூள் அடுப்பு. வீட்டில் இருந்த பழைய டீப்பனை வந்து எங்கள் தாத்தா எனக்கு மரத்தூள் அடுப்பாக செய்து கொடுத்தாரு. இது அவரே செய்தது தான். இந்த கம்பி எல்லாமே நமக்கு அடுப்பு மேலே பாத்திரம் வைக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை அவரே ரெடி பண்ணார். கீழே வந்து ஒரு ஹோல் போட்டிருக்காரு. இது வந்து மரத்தூள் அடுப்பு. எங்கள் கணவர் வந்து ம மர வேலை கார்பெண்டர் அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் அவர் வேலை செய்கிற கூலமெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. அந்த கூலத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த அடுப்பை நாங்கள் ரெடி பண்ணோம்.
இந்த கூலம் தான். இது எவ்வளோ இதெல்லாம் நம்ம அடுப்பில் போட்டு எரிக்கும் பொழுது புகையை தான் செய்யும், எரியாது. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி எரியுதுன்ட்டு பார்க்கலாம். நான் ஏற்கனவே ஒரு தடவை ட்ரையல் பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக எரியுது. அதை உங்களுக்கும் காமிக்கலாம்னு நினச்சேன். அதனால தான் இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி நான் ரெடி பண்ணுறேன்றதை பாருங்கள். நடுவில் வந்து ஒரு பழுப்பு வச்சுக்கிட்டேன். உங்ககிட்ட என்கிட்ட இரும்பு பழுப்பு தான் இருந்தது, உங்ககிட்ட பிவிசி பழுப்பு இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. இரும்பு பழுப்பு வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக இருந்தாலும் எனக்கு எடுக்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி கூலம் கிடைக்குதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக எரியுது அடுப்பு. கீழே இருக்கிற பழுப்பையும் எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே நமக்கு ஹோல் கிடச்சிச்சு. வாங்க பற்ற வச்சிடலாம். பார்த்திங்கன்னா அந்தந்த பக்கம் புகை வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், எரிய ஆரம்பிக்குது தான். இந்த பாருங்கள் நெருப்பாயிடுச்சு. அந்த பக்கம் இன்னும் இப்போ தான் எரிய ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் புகை வரும், அதுக்கப்புறம் புகையாமல் நல்லாவே எரியும். இந்த அடுப்பில் கறி அடிக்குமா, சாமான்லாம் கறி அடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கறி அடிக்கும். கறி அடிக்கவே அடிக்காதுன்னா நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக பாத்திரம் கறி ஆகும் தான். இந்த இந்த குச்சி எரிக்கவே முடியாது, வேஸ்ட்டாக குப்பையில் கொட்டுற குச்சி நாங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். பாருங்கள் சூப்பராக எரியுது. கொஞ்சம் ஊதி விட்டோம்னா நல்லா எரிய ஆரம்பிச்சிரும். எப்படி எரியுது பாருங்கள், நல்லா ஃபயர் ஆகுது. இது ஊத ஊத எப்படி இதுக்கெலாம் ஏர் ப்ளோவர் அடுப்பு மாதிரி பயன்படுத்தணும்னா சூப்பராக எரியும். இதெல்லாம் கறி பிடிக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அதெல்லாம் ட்ரையல் பார்க்கல. நாங்கள் இப்போ வந்து சாதம் வடிக்கிறது ஒலையை தூக்கி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி இதில் தான் சமைக்க போகிறேன். பார்த்திங்களா, கொஞ்ச நேரம் இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாத்திரம் எப்படி கறி பிடிச்சிருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக எரியுதா? இந்த அடுப்பு எப்படி இருக்குதுன்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் யாராவது இந்த மாதிரி அடுப்பு பயன்படுத்திக்கிறீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்களா பாத்திரம் எப்படி கறியாகியிருக்குன்ட்டு. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். மேலே இருக்கிற குச்சி எல்லாமே எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. அரிசியை ஒலையில போட்டுட்டேன் பாருங்கள். போட்டு கொஞ்ச நேரத்துலேயே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.